நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நம்பர் கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளுங்க. ரொம்ப நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறேன். அதிகமாக நம்பரே கொடுக்க போகிறதில்ல. அதில் கன்ஃபார்மாக ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. ஏன் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு ஒரு சில நான் டைமில் தான் அந்த மாதிரி டக்குன்னு நம்பர் கிடைக்கும். அந்த நம்பர் கிடச்சுன்னா கண்டிப்பாக கொடுத்துருவோம். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக 046 தான் கொடுத்துருக்காங்க. இந்த 046க்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். இது ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா? பட் சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் என்ன வரும் அப்படிங்கிற ஒரு சில கால்குலேஷன் இருக்கும். அந்த கால்குலேஷன் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான மெத்தட் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து நமக்கு என்ன வருதுன்னா, நாளைக்கு வந்து ஒரு தெரியும் உங்களை பாக்கியதாரோட குழுக்கள் தான் இருக்குது. பாக்கியதாரோடைய நமக்கு வந்து ஏழாவது ட்ரா, சரிங்களா? ஏழாவது ட்ரா தான் இருக்குது. 10வது ட்ரா, சரிங்களா? பாக்கியதாரோடைய பிடி 10வது ட்ரா தான் இருக்குது. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 126ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி 046ங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி போன வாரம் பாக்கியதாரோட நமக்கு என்ன கொடுத்தாங்க? 974, சரிங்களா? இதுதான் நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். போன மாதம் கடைசியில் ஆடப்பட்ட நம்பர் வந்து 974 நம்ம சொல்லியே தான் கொடுத்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னம்மா நம்பர்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நாலு நம்பர் கொடுக்குறோம். ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வந்துட்டு அதில் மிஸ் பண்ணாமல் வைங்க. கண்டிப்பாக 4 நம்பர் தான் கொடுக்குறோம். 4 நம்பரில் 2 நம்பரு கன்ஃபார்மாக நமக்கு வின்னிங் வரும், சரிங்களா? அப்போ நமக்கு இதில் வரக்கூடிய ட்ரா நமக்கு என்ன வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு இதில் பெனிஃபிட்டாக இருக்குது. அது என்ன வருதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறாங்களா அப்படிங்கிறது மெயினாக கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். நாளைக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இருந்தால் என்னென்ன நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும், இதில் என்ன நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சால் தானே பெண்டிங் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல நமக்கு பெண்டிங் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா நமக்கு முதல்ல பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கணும். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 5, சரிங்களா? இப்போ தான் நமக்கு ஒன்றாம் நம்பர்லாம் வந்து முடிஞ்சுது. அடுத்து ரெண்டாம் நம்பர் எது? ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் 9 நாளாக பெண்டிங் இருக்குது. நமக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு, சரிங்களா? அடுத்து ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் 9, சி போர்டில் நமக்கு 3. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 இடம் சேர்த்துனா 3 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால கண்டிப்பாக மூணாம் நம்பரு ஆடுறதுக்கான சான்ஸ் நாளைக்கு நிறையவே இருக்குது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் இல்லைங்க, எனக்கும் சொன்ன நம்பர் எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நினச்சின்னு எடுத்துங்க. ஏன்னா மூணாம் நம்பருக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் அது கொடுக்குறேன். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், 22ங்கிறது கொஞ்சோண்டு நம்பர் இல்லை. அதே மாதிரி 20ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். ரெண்டுமே வந்து நமக்கு கிட்டத்தட்ட 20 ஒரு மாதத்துக்கு பக்கமாக ஆகிப்போச்சு. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் முக்கால்வாசி நாள் ஆகிப்போச்சு. அப்போ நமக்கு வரல. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நாளைக்கு மூணாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் இல்லையா? அப்போ என்னங்க வருது அப்படின்னா 0க்கு 3 நடலாம், இல்லை வந்து நமக்கு 6க்கு 3 நடலாம், இல்லை 4ஆம் நம்பருக்கு கூட 3ஆம் நம்பர் நடலாம் இல்லையா? அப்போ நம்ம மூணாம் நம்பருக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கு 3, 6க்கு 3, 4க்கு 3ங்கிற நம்பர் கூட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், மூணாம் நம்பரு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து. ஏன்னா 22 9 அதே மாதிரி 20 20. அப்போ நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் மூணாம் நம்பர் அதிகமாக இருக்குது இல்லையா? அதே மாதிரி அடுத்து நாலாம் நம்பர் எடுத்து நாலாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 0, சி போர்டில் 3. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். மொத்தமாகவே அவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, சி போர்டில் வந்து நமக்கு 11. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா ஒரு போர்டு மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. அதுலேயும் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக. பார்க்கலாம் அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வருதா இல்லையான்னு. அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 2, ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 8, சி போர்டில் நமக்கு 0. அதாவது 4 0, அவ்வளோதான், மாற்றி சொல்லிட்டோம். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 6, சி போர்டில் 1. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 18, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8. அப்போ நமக்கு இதில் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங் லிஸ்ட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இப்போ எப்படி ஒன்பதாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா நமக்கு இதில் ரெண்டுமே 3 8ன்னு கூட மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா ரெண்டு நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம், அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் எதுவும் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 6, பி போர்டில் 15, சி போர்டில் 29. நமக்கு இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்க பார்த்துங்க. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் 14, சி போர்டில் 10. அப்போது பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா நாலு போர்டு வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதாவது 4 நம்பர் வந்து ரெண்டு ரெண்டு போர்டாக 4 நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து உங்களுக்கு மூணாம் நம்பர், அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர், அதுக்கப்புறம் ஒன்பதாம் நம்பர், அதுக்கப்புறம் 0. இந்த 3 நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது இப்போதைக்கு. 4 நம்பருமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது. அதில் மிச்சம் 6 நம்பர் மட்டும்தான் பெண்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு பெண்டிங் நம்பர் பேஸாகவே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாக்கியத்தர இல்லையா, கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருங்க வந்துச்சுன்னா 046. இந்த 046க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னெல்லாம் வரலாம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி வந்து 126 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதையும் நம்ம கவனமாக பார்க்கணும். 126 தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக ட்ரா நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி 10வது ட்ரா. சரிங்களா? 10வது ட்ரா. அதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 046. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 974. சரிங்களா? இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டான நம்பர் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா 0க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அதுலேயும் பர்டிகுலராக இந்த ட்ராவில் 0க்கு 3ங்கிறது ஆடுறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் 0 இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 3க்கு 0, 0க்கு 3 ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதே மெத்தடு 4க்கு 3 கூட ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். இது வருங்களான்லாம் கேள்வி கேட்டால் நம்ம ஆடவே முடியாது. வர்ற வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி 6க்கு 3, 6க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அப்போ இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 0 46க்கு மூணாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா மூணாம் நம்பர் எடுத்து முதல் ப்ரையாரிட்டியை நீங்கள் வச்சுக்கலாம். எனக்கும் மூணாம் நம்பர் மேலே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட் இருக்குது. மூணாம் நம்பரு அதிகமாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா 0க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 6க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. நமக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்கணும், ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 2ன்னு வரலாம், இல்லை 0க்கு 4க்கு 2ன்னு வரலாம். எதுக்கு 0க்கு 2 4க்கு 2 கொடுக்குறேன்னா ரெண்டாம் நம்பர் மறுபடியும் எனக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ட்ராவலையும் நமக்கு மேட்ச் ஆகுது. 6க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 4க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 6க்கு 2 4க்கு 2ங்கிற இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி சி போர்டில் ரெண்டாம் நம்பர் நமக்கு அதிகமாக வரக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு சி போர்டில் தான் எனக்கு ரெண்டாம் நம்பர் வருதுன்னு ஆடுங்க. எனக்கு 6க்கு 2 நடலாம், இல்லை அது 4க்கு 2 நடலாம், உங்களுக்கு இல்லைன்னா 0க்கு 2 நடலாம். எப்படி பார்த்தாலுமே இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதாவதுனால தான் ரெண்டாம் நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். 32ங்கிற நம்பரை நம்ம முதல்ல கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அங்கே இருக்குங்கிறது நமக்கு மறுக்க முடியாத உண்மை. கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகணும். அந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். அதுக்கடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்கணும்? அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பருங்க. 0க்கு 5 நடலாம், அதே மாதிரி 4க்கு 5 நடலாம், அதே மாதிரி 5க்கு 6க்கு 5ன்னு கூட ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு ஆல்மோஸ்ட் 3 போர்டுலையுமே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம கணக்கில் வருது. சரிங்களா? உங்களுக்கு வந்து அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு வந்து 5 5 5 3 5 கொடுத்துருக்கோம். அதாவது 0க்கு 5 4க்கு 5 6க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி ஆடினா கூட நமக்கு நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் தான் இருக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் அஞ்சாம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, வரும் வாய்ப்பு இருக்குது மாதிரி. அப்போ அஞ்சாம் நம்பர் நம்ம எழுதிட்டோம். மிச்சம் வந்து நமக்கு என்ன எத்தனை ஒரே நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அந்த ஒரு நம்பரும் நம்ம என்ன கொடுக்குறோம், நாலாம் நம்பர் தான் கொடுக்குறோம். வேறு எந்த நம்பரும் கொடுக்கல. நாலாம் நம்பர் 0க்கு 4ங்கிறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரணும். 0க்கு 4. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு 4 நம்பருங்கிறதும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும் இந்த ட்ராவில். சரிங்களா? அதே மாதிரி 4க்கு 6. அப்போ பார்க்கும்போது 2க்கு 4, அதாவது 0க்கு 4 4க்கு 4 6க்கு 4ங்கிற இந்த மொத்தமாகவே நமக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் 4 நம்பர். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு 32 54 அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படி வந்தாலும் நமக்கு ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பரும் மேட்ச் ஆகிருக்கும். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது.